December 20th. May it be done to me according to your word. Luke chapter 1, verse 38. We can say Mary was blessed because she surrendered herself to the will of God. Saint Alphonsus Liguori once said, "All holiness consists in the love of God, but the love of God consists in conformity to the will of God. Therefore, all holiness consists in conformity to the will of God." Just as Mary and Jesus always sought God's will, we should likewise do the same. Not everyone who says to me, "Lord, Lord," shall enter the kingdom of heaven, but he who does the will of my Father in heaven. Matthew chapter 7, verse 21.
ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் அவர் புகழை நானும் பாடிடுவேன். என் ஆன்மா அவரில் பெருமை கொள்ளும். என் ஆன்மா அவரில் பெருமை கொள்ளும். எளியவர் இதை கேட்டு மகிழ்வாராக. எளியவர் இதை கேட்டு மகிழ்வாராக. ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் ஆண்டவரை நான் போற்றிடுவேன். ஆண்டவரை நம்பி வாழ்வோரை சுற்றி ஆண்டவர் தூதர் என்றும் காத்திடுவார். ஆண்டவரை நம்பி வாழ்வோரை சுற்றி ஆண்டவர் தூதர் என்றும் காத்திடுவார். ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே. ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே. சுவைத்து பாருங்கள், சுவைத்து பாருங்கள், ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
வானக அரசின் வாயிலை திறக்கும் தாவீதின் திறவுகோல் நீரே. இருளிலே இருக்கும் கைதிகள் தலையை களைந்திட எழுந்தருள்வீரே. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
இந்த லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆறாம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நாசரேத் என்னும் ஊரில் இருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மணம் ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு மரியா கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குலத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும்? நான் கன்னி ஆயிற்றே என்றார். வானதூதரிடம், தூய ஆவி உம் மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மோடு நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது. அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது 6ஆம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
There is nothing that God cannot do. லூக்கா 1:37. கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, The angel took the name Gabriel from the work of which he was a messenger. For Gabriel means power of God. Gabriel என்பதற்கு கடவுளின் வல்லமை என பொருளாவதால் தூதராக பணியாற்றிய பணியின் பொருட்டு கபிரியேல் என்ற பெயரை வானதூதர் தெரிந்து கொண்டார். மூன்று அதிபெரும் தூதர்கள், ஆர்கேஞ்சல்ஸ் என்று அழைக்கின்றோம். மிக சுருக்கமாக MGR என்று நான் சொல்லியிருக்கிறேன். மைக்கேல், கபிரியேல், ரஃபாயல். இந்த மூன்று அதிபெரும் தூதர்களில் இந்த கபிரியேல் தூதர்தான் இந்த மீட்பின் திட்டத்தை செயல்படுத்த நாசரேத்தூர் நங்கை மரியாவிடம் வந்து மடிப்பிச்சை கேட்டார். மடிப்பிச்சை கேட்டார். யாருக்காக? இறை தந்தைக்காக. யாரிடம்? ஒரு எளிய நங்கை, வயது குறைந்தவள், அவரிடம் வந்து உன்னிடம்தான் உலகின் மீட்பர் தோன்ற வேண்டும். ஏற்கனவே முன்குறிக்கப்பட்டவர் தான். பாவ மாசு ஏதும் இல்லாமல் அவரை ஜனிக்கச் செய்து கருவிலே தோன்றச் செய்து, ரெண்டும் சொல்றேன், தூய தமிழ், சமஸ்கிருத தமிழ். ஆகவே ஜென்ம ராக்கினி என்று நாம் பெயர் சொல்லுகின்றோம். அமல உற்பவ மாதா என்று அழகிய தமிழில் சொல்கிறோம். கருவிலிருந்தே தெரிந்து கொள்ளப்பட்டாலும் அவர் அந்த நிலைக்கு வந்ததும் உருவானதும் தாயாகின்ற நிலையிலே பெரும் பணியை கொடுப்பதற்கு அவருடைய சித்தத்தை கேட்கிறார். நீங்கள் பார்ப்பீர்கள், குரு பட்டம் அல்லது கன்னியர் பட்டம் கொடுக்கும் பொழுது பீடத்திலிருந்து ஆயரோ அல்லது ஆயரின் அனுமதி பெற்றவரோ அந்த பட்டம் பெற போகிறவர்களை அல்லது வார்த்தைப்பாடு கொடுக்கக்கூடியவர்களை பெயர் சொல்லி அழைப்பார்கள். அப்படி பெயர் சொல்லி அழைக்கும் பொழுது அவர்கள் எழுந்து நின்று இதோ வருகிறேன் என்று தங்களுடைய விருப்பத்தை முழுமையாக இறைவனுக்கும் அங்கு கூடியிருக்கிற மக்களுக்கும் தெரிவிக்க வேண்டும். விருப்பத்தோடு வருகிறேன், கட்டாயத்தினால் அல்ல என்பதை வெளிப்படுத்துகிறார்கள். இந்த அழைப்பை ஏற்று வருகின்றேன், அழைப்புக்கேற்ற வாழ்க்கை நடத்த வருகிறேன், பிழைப்புக்காக அல்ல என்பதையும் தெரிவிக்க வேண்டும். அந்த காலத்துல சொல்லுவாங்க, ஃபாதருங்க கன்னியாசிரிங்களுக்கு என்ன மணி அடிச்சா சாப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஃபாதருங்க திருப்பி சொல்லுவாங்க, ஆமா எங்களுக்கு மணி அடிச்சா மட்டும்தான் சாப்பாடு, மற்ற நேரத்தில் சாப்பிட முடியாது, நீங்க எப்போ வேணாலும் சாப்பிடலாமே அப்படின்வாங்க. அதான் உண்மை. ஒரு கட்டுப்பாடு, ஒரு திட்டம், ஒரு செயல்பாடு.
இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று விருப்பத்தை தெரிவித்தல். அந்த விருப்பத்தை கேட்பதற்குத்தான் தேவதூதர், அதுவும் சாதாரண தூதர் அல்ல, அதி தூதர், the archangel, the ambassador of God வந்து உம்முடைய சித்தம் என்ன, ஏற்றுக்கொள்கிறாயா? அவருக்கு ஒன்றும் புரியல, சின்ன பிள்ளை, அனுபவம் கிடையாது, இது எப்படி சாத்தியம், அது ஒண்ணுதான் தெரியுது, நான் கல்யாணம் இன்னும் ஆகலையே, எப்படி நான் குழந்தை பெறுவது? இது உன்னுடைய காரியம் அல்ல, இறைவனால் இவைகளெல்லாம் சாத்தியம், முடியும், நடக்கும். அதான் திருச்சபையில் எப்படி நாம் கண்குத்தியாக நம்முடைய இந்த அழைத்தலை பாதுகாக்கிறோம், குருத்துவத்தையும் அந்த குருத்துவ அழைப்பையும் மற்றத்தையும் எவ்வளவு தூரம் உயர்ந்ததாக கருதுகிறோம் என்றால், குருத்துவ படிப்புக்கு குருமடத்தில் சேர்க்கப்பட வேண்டும் என்றால் அந்த மாணவன், அந்த அப்ளிகேண்ட், அவருடைய பெற்றோருடைய திருமண சான்றிதழ் வேண்டும். அதாவது இந்த குழந்தை பிறப்பதற்கு முன்னால் அவர்கள் கோவில் திருமணம் செய்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட திருமணத்தில் உருவான குழந்தை என்பதை துவக்கத்திலேயே ஃபில்டரிங் பாயிண்ட் அப்படி இருக்கணும். இருந்தால்தான் தகுதி, இல்லைன்னா குருமடத்தில் சேர்க்க மாட்டாங்க. அதாவது முறைப்படி திருமணம், திருமணத்தில் பிறந்த குழந்தை, ஞானஸ்நானம், பொதுநன்மை, உறுதிப்பூசல் இவையெல்லாம் வாங்கிய குழந்தையாக இருந்தால்தான் குருமடத்தில் சேர்க்கப்படுவார். ஏன் சேர்த்தா என்ன, பாவிகளை தேடித்தானே ஆண்டவர் வந்தாரு அப்படின்னு வசனம் பேசணும் இல்லையா? இப்படியெல்லாம் தேர்ந்தெடுத்து உருவாக்கி அவங்களுக்கு நல்ல படிப்பெல்லாம் கொடுத்து அந்த குரு பங்குல இருந்தா போறவரெல்லாம் திட்டிட்டு போறான். அன்னைக்கு மரியாதை கொச்சையா பேசுனாங்களா, அட போயா தெரியும் சொல்ல மாட்டாங்க. அந்த ஒரு குறைபாடு ஒரு குருவுக்கோ ஒரு அழைக்கப்பட்டவருக்கோ இருக்கக்கூடாது என்று திருச்சபை எவ்வளவு துல்லியமாக அதனுடைய தேர்தல் நிலையிலேயே இருக்கிறது பாருங்கள். எல்லாம் ஆழமான திருச்சபை. வெறுமனே கடமைக்காகவோ அல்லது ஏதோ ஒன்று செயலாக வேண்டும், ஆள் இல்லை சேர்த்துக்கோ, தகுதி இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆண்டவர் இயேசு தகுதியை பார்த்தா சேர்த்தார், இல்லை, தகுதியை பார்த்து எல்லாம் சேர்க்க வேண்டும். ஏனென்றால் இது இறை பணி, கடவுளை தாங்குகின்ற பணி. எப்படி தேவத்தாய் தன்னுடைய உதரத்தில் இறை மைந்தனை சுமந்தாரோ, அதற்காக ஒரு ஆலயமாக அவர் உருவாக்கப்பட்டாரோ, அழைக்கப்பட்டாரோ, தேர்ந்தெடுக்கப்பட்டார், அவருடைய மகிமையில் பங்கு பெற்றார். ரோமையர் எழுதிய திருமுகம் 8ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். அப்படிப்பட்ட ஒரு அழைத்தல் ஒரு குருவுக்கும், ஏனென்றால் அவரை கரங்களில் ஏந்தி மக்களுக்கு கொடுக்க வேண்டும்.
தேவத்தாய் சுதனை பெற்று மக்களுக்கு கொடுத்தார். குருவானவர் இந்த ஆண்டவரை கையிலே ஏந்தி திருப்பலியில் உருவாக்கி மக்களுக்கு கொடுக்கின்றார். அந்த தகுதி வேண்டும். குறைபாடு இல்லாத மனிதன் கிடையாது. ஆகவேதான் ஒவ்வொரு திருப்பலியும் நேற்று நான் சொன்னேன், கரங்களை கழுவி ஆண்டவரே பாவி என்னை கழுவியருளும், என்னை புனிதப்படுத்தியருளும் என்று இந்த பாவங்களுக்கு, குற்றங்களுக்கு, குறைகளுக்கு மன்னிப்பை வேண்டிய பிறகுதான் இந்த திருப்பலியின் முக்கிய கட்டம் ஆரம்பமாகிறது. காணிக்கை பவனியிலிருந்து. Yes to the message of the angel. It is turning herself into the hands of God the Father to abandon herself to his intimate providence, to let God work through her now and in all the circumstances of her life. வானவரின் தூதுக்கு ஆம். இது இறை தந்தையிடம் தன்னையே ஒப்புவித்தல், அன்பான பராமரிப்புக்கு முழுவதும் கையளித்தல். இப்பொழுதும் அவள் வாழ்வின் எல்லா சூழ்நிலையிலும் கடவுள் செயலாற்ற இணங்குதல் ஆகும். An open book, திறந்த புத்தகமாக ஆண்டவர் என்னில் செயலாற்ற என்னையே முழுமையாக கொடுக்கிறேன். எது வேண்டுமானாலும் நீங்கள் செய்யலாம். என்னுடைய பங்கு அனுபவத்தில் அந்த பசிலிக்கா பங்கு பேரவையை நான் பாராட்டி மகிழ்வேன், ஒரு பெருமையாக கருதுவேன். ஏனென்றால் முதல் பங்கு குழு கூட்டம் நான் பங்கு தந்தையாக பொறுப்பேற்ற பிறகு நடத்துகிறேன். அப்பொழுது அவர்களிடம் சொல்லுகிறேன், நான் இப்படி செய்ய போகிறேன். முதல் திட்டம், கோவிலுக்கு முன்னால் இந்த அசோக மரங்கள்லாம் கோணல் மாணலுமா வளைஞ்சு கிடக்கிறது, ஒரு ஒழுங்கு இல்லை, அழகு இல்லை, இடத்தை அடைச்சிக்கிட்டு இருக்குது, ஒரே இருண்டு கிடக்குது. ஆகவே ஒரு 2 மரத்தை மட்டும் அழகா ஒரு பத்தி நிற்கிற மாதிரி, கேண்டில் ஸ்டாண்ட் நிற்கிற மாதிரி ஒரு அழகாக வைத்து மீதி எல்லாவற்றையும் கழித்து விட, வெட்டிவிட தீர்மானிக்கின்றேன். நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? அப்பொழுது எல்லாம் சேர்ந்து சொன்னார்கள், ஃபாதர், நீங்க எது வேண்டுமானாலும் செய்யுங்க, நாங்கள் உங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுப்போம். ஏனென்றால் நீங்கள் நல்லது செய்வீர்கள், பார்த்திருக்கிறோம், எங்களுக்கு தெரியும், நெல்லித்தோப்பிலே பார்த்திருக்கிறோம், பேராலயத்தில் பார்த்திருக்கிறோம், எங்கள் ஆலயத்துக்கு வந்ததற்கு மகிழ்ச்சி அடைகின்றோம், எது வேண்டுமானாலும் செய்யுங்கள் என்று ஓப்பன் பர்மிஷன், ஓப்பன் இன்விடேஷன். என்னுடைய கைகளை கட்டி போடாமல் இருந்த நிலை அது எப்படி இருக்குது? இப்ப 4 வருஷத்துக்கு முன்னாடி, 4.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்த புதுசுல ரொம்ப அவசரம் அவசரமா வெள்ளை அடிச்சேன். முதல்ல என்னுடைய டாய்லெட்ல இருந்து ஆரம்பிச்சேன். ஏய், இந்த சாமியார் யார்கிட்ட கேட்டுக்கிட்டு வெள்ளை அடிக்கிறார்? இது நம்ம பங்கு தன், நம்ம பங்கு குழு. பாத்தீங்களா? வார்த்தையில கட்டு, கட்டு மட்டும் இல்ல பிணக்கு, பிணக்கு மட்டும் இல்ல விஷம். எப்படி செய்ய முடியும்? அப்புறம் பேசாம பங்கு சாமியாருடைய வேலை பூசை தோசை மேசை தீர்ந்து போச்சு.
செய்ய முடியாது. முழுமையாக கையளித்தல், முழுமையாக yes to the Lord, okay ஏற்றுக்கொள்கிறோம், அப்பதான் முடியும். மாதா விழா மட்டும் தாம் தூம் டக்கர டக்கர டும்னு வெடி வெடிச்சு கொண்டாட்ட போதுமா? மாதா மாதிரி இருக்க வேணாமா? அது எங்களுக்கு தேவையில்லைன்னா என்ன விசுவாசம்? அப்புறம் என்ன தெரியுமா, அந்த கத்துறதெல்லாம் சபையை விட்டு வேற சபைக்கு ஓடிடும். அங்க போய் கை தட்டிட்டு டமரம் அடிச்சுக்கிட்டு இருக்கும். The Son doing the things of God and suffering the things of man is a sign for us that he raises up to God man for whom he is conceived and brought forth and for whom also he suffers. மகன் இறைவனின் காரியங்களை செயலாற்றுகிறார். மனிதனுக்காக பிறந்து பாடுபட்டு அவனது துன்பங்களில் பங்கேற்பதன் மூலம் கடவுளுக்கு ஏற்றதாக செய்கிறார் என்பதற்கு ஓர் அடையாளம். இறை தந்தையினுடைய விருப்பத்தை ஏற்று அவர் தன்னுடைய பணியை எல்லாம் செய்கின்றார். கடைசியில அந்த கிளைமாக்ஸ் கெத்செமனி தோட்டத்துல அடுத்த நாள் நடக்க போகிறது தெரிகிறது. ஐயோ, இவ்வளவு துன்பப்பட வேண்டுமா, இவ்வளவு அவமானப்பட வேண்டுமா என்று நினைக்கும் பொழுதே உடலில் இருக்கக்கூடிய ரத்தம் வியர்வையாக முத்துக்களாக வெளிவருகின்றன. நம்ம வேலை செய்யும் போது வெயில்ல இருக்கும்போது வியர்வை வரும். ஆனால் துன்பம் உச்சக்கட்டத்தை அடையும் பொழுது, உக்கிரமாகும் பொழுது உதிரமானது முத்துக்களாக வியர்க்கும். ஆண்டவர் இயேசுவினுடைய இரத்த வியர்வை. ஒரு சிஸ்டரை பத்தி கூட சொல்லியிருக்கிறேன். சைனாவில் கான்சன்ட்ரேஷன் ஜெயிலில் இருந்த சிஸ்டர் அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க. அடிக்கடி அவங்களுடைய உள்ளங்கைகளில் உள்ளங்கால்களில் ரத்தம் முத்துக்களாக வியர்க்கும். அந்த கஷ்டத்தை நான் நினைச்சேன்னா என்னுடைய உடல் பதறும். My body shudders. இவ்வளவு கஷ்டம். அது ஒரு சிஸ்டருடைய அனுபவமாகவே இருந்தது. அப்ப இறைமைந்தன் இயேசுவுக்கு அப்படி இருந்தது. அதனால பயந்து போனாரா? ஐயோ சாமி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னாரா? இல்லை, உம்முடைய சித்தம் எனது பாக்கியம், தந்தையே உமது திருவுளத்தின்படி. அதே போன்று அதை முடித்த பிறகு எல்லாம் நிறைவேறிற்று என்று தன்னுடைய ஆவியை கையளித்து தலை சாய்த்து இறந்தார். The mission accomplished. இதெல்லாம் வேதத்தினுடைய இரட்சணியத்தினுடைய சரித்திரம், நடந்தவைகள். இந்த துன்பங்களில் பங்கேற்பதன் மூலம் கடவுளுக்கு ஏற்றதாக செய்கிறார். என்னுடைய வாழ்வை அர்ப்பணிக்கின்றேன். Give God everything as did Mary, letting all that we do be according to his word. Hail Mary, gentle woman, peaceful dove, teaches wisdom, teaches love. ஆகவே தேவதாய் எப்படி வாழ்ந்து காட்டினார்?
அதை ஒவ்வொருவரும் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். தேவதாயின் பிள்ளைகள் என்று சொல்கிறோம். தேவதாய்க்கு ஆடம்பரமாக, அலங்காரமாக, விமரிசையாக, பக்தியாக நாம் பல காரியங்களை செய்கிறோம். தேரெடுத்தல், அவர்களுக்கு அலங்காரம் செய்தல், முடிசூட்டுதல். அந்த அளவுக்கு நாம் விசுவாசத்தை வாழ்வாக்குகிறோமா என்று எண்ணி பார்க்க வேண்டும். வாழ்வாக்க வேண்டும். இன்னும் நம்முடைய பக்தி முயற்சிகளிலே அந்த ஒழுங்கு கிரமம் இருக்க வேண்டும். பக்தியை முன்வைத்து மற்றவற்றை ஓரம் கட்டி விடுதல் அல்ல. ஆகவேதான் சொல்றேன், நீங்க பாருங்க, இந்த பிரமத சகோதரர்கள் வந்தாங்கன்னா அந்த பக்தியை வச்சுக்கிட்டு அவங்க பாட்டு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியல, அவங்க பாட்டு சர்ன்னு பீடத்துக்கு வருவாங்க. பீடம் பரிசுத்தமான இடம். எல்லாம் அங்கிட்டு இப்போ நற்கருணையும் போய் தொட்டு முத்தம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. நற்கருணையை கொண்டு போய் அங்கே பூ வைத்தல். எது முக்கியம்? சாங்தும் சாங்தோறும் அது உள்ளத்தில் இருக்க வேண்டும். Give God everything as did Mary. Let all that we do be according to His word. இறை வார்த்தை இன்று எனக்கு என்ன சொல்லுகிறது, அதன்படி நான் நடப்பேன் என்ற ஒரு உறுதிப்பாடு வேண்டும். முழந்தாள் இருப்போம். Hail Mary, gentle woman, peaceful dove, teach us wisdom, teach us love. மரியாளை போய் எல்லாவற்றும் இறைவனுக்கு கொடு. அருள் நிறை மரியே, சமாதான புறாவாகிய அமைதியின் அன்னையே, எங்களுக்கு ஞானத்தை கற்றுத்தாரும், அன்பை கற்றுத்தாரும். எங்களுடைய அழைப்பின் மேன்மையை உணர்ந்து அதற்கேற்றாற்போல் வாழச் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
உன்னோடு நான் விருந்துண்ண வேண்டும், உம் வீட்டில் நான் குடிகொள்ள வேண்டும், உம் அன்பில் நான் உறவாட வேண்டும், உன்னோடு நான்.
நன்றி. நிற்போம், ஆசி பெறுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாமல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.